அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத். பெரும் மதிப்புக்குரிய ஜமாத்தர்களே, மனிதன் செய்த உதவிகளுக்கு நன்றி நன்றி செலுத்தாதவர் அல்லாஹ் செய்த உதவிக்கு நன்றி செலுத்தியவராக மாட்டார் என்ற நபிமொழியை பின்பற்றி அல்லாஹ்வின் பேரருளால் நமது ஊர் பெரிய பள்ளிவாசலில் மிக எழுச்சியுடன் நடைபெற்று நிறைவு பெற்ற மீலாது நபி விழாவில் மிக இனிமையான குரலில் கிராஅத் ஓதி துவக்கி வைத்த நமது மதிப்புக்குமிக்க இமாம் மௌலானா எம் இ சிராஜுதீன் ஆலிம் தாவூதி அவர்களுக்கும், வருகை தந்து விழாவினை சிறப்பிக்கு வரும் தங்கள் அனைவரையும் மனம் குளிர வரவேற்ற அல்ஹாஜ் இஎம்ஐ சர்ஜூன் அவர்களுக்கும், இந்த பர்க்கத்தான நிலைமை நிகழ்விற்கு தலைமையேற்று வெகு சிறப்பாக நடத்தி கொடுத்த நமது மஜீதின் மரியாதைக்குரிய முத்தவல்லி அல்ஹாஜ் இ கே எச்எம்ஏ இஸ்கந்தர் அவர்களுக்கும், நமது தமது அற்புதமான சொற்பொழிவால் கேட்போர் அனைவரையும் அல்லாஹ்வின் சிந்தனைகளும் தீனுடைய பாதைகளும் அழைத்துச் செல்லும் மௌலானா மௌலவி ஹாஃபில் அல்ஹாஜ் டாக்டர் எம் சதுதீன் பாசில் பாகவி ஹஜரத் அவர்கள் பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் நமது அழைப்பை ஏற்று வருகை தந்து சிறப்பு ஆற்றிய ஹஜரத் அவர்களுக்கும், நமது மதரசாவின் ஆண்டறிக்கையை வாசித்த நமது மஜீதின் நிர்வாகக்குழு உறுப்பினர் அல்ஹாஜ் ஏ ஜாபர் சாதிக் அவர்களுக்கும், நமது மதரசா காதிரியாவில் மார்க்க கல்வி பயிலும் மாணவர்களை மேலும் உற்சாகப்படுத்தும் விதமாக அவருக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பித்த நமது மஜீதி நிர்வாகக்குழு உறுப்பினர் அல்ஹாஜ் கே கே எஸ் கே ரஃபீக் அவர்களுக்கும், நமது மஜீதின் மொஹல்லாவின் பணிகளும் பெரும் பங்காற்றி வரும் அல்ஹாஜ் ஏபிடி அப்துல் ஜப்பார் அவர்களுக்கும் மற்றும் அல்ஹாஜ் அன்சாரி அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைத்து நிர்வாகிகளுக்கும், நமது நிர்வாகத்தின் அழைப்பை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்த உலமா பெருமக்கள், முத்தவல்லிகள் மார்கள், சமுதாய பிரமுகர்கள், ஜமாத்தார்கள், ஈரோடு டவுன் ஹாஜி அவர்கள், இஸ்லாமிய சகோதரிகள் அனைவருக்கும் இவ்விழா சிறப்பு சிறக்க அழைப்பு கொடுத்துதல், தேநீர் வழங்குதல், மேலும் அனைத்து பணிகளில் ஈடுபட்ட அனைவருக்கும் நமது மஸ்ஜிதின் சார்பாக இதயம் நிறைந்த நன்றியினை கூறுவதுடன் எல்லா வல்ல அல்லாஹ் ஈர உலக நற்பாக்கியங்களை வழங்குவானாக. நமது ஹஜ்ரத் சொன்னபடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெறியை பின்பற்றி வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்.